Good morning Crazy killer, hello, good morning பா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? Happy Sunday. உங்களுக்கு எப்படி சண்டே ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சா? எங்களுக்கு ஹாப்பியாகவே ஸ்டார்ட் ஆயிருக்கு. மியூட்டில் இருக்குது. ஆமாம் ஆமாம், தெரியாம மியூட்டில் இருக்குது. நான் தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது மியூட்டில் போட்டேன், அப்படியே மறந்துட்டு பேசிகிட்டு இருந்தேன். பட் இப்போ மியூட் எடுத்துட்டேன். கேட்குதா? வரும்போதே காலங்காத்தால டென்ஷன் பண்ணாதீங்கடா புறம்போக்குங்களா. அப்புறம் பாருங்கடா டேய் கம்மநாட்டிங்களா, உள்ளே வரும்போதே ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்குலாம் தூக்கம் வராதாடா டேய் பேமானிங்களா? எப்போ பார்த்தாலும் இதே பொழப்படுத்துன்னு திரியிறீங்களாடா புறம்போக்கு. பேட் கமெண்ட் நாயே, வெளியில் போடா சோமாரி. வாங்க தண்டசோர் brother, thank you so much. காலங்காத்தால பாருங்க பிரதர், உள்ள வரும்போதே எப்படி புலம்பு திட்ட வைக்கிறானுங்க சோமாரி பசங்க. வெளில கிளம்பிட்டு இருக்கோம் பிரதர். கேன்னு ஒரு கம்மநாட்டி வந்தான் பாருங்க, அந்த நாயை தான் திட்டினேன். போயிட்டான். தண்டசோர் பிரதர் அடிச்சுட்டாங்க டைம் அவுட். ஆமா மணி, ஆமா சோமாரி. ஆமா அவ வரமாட்டான். அவன் ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்ல இருக்கா. காலைல அவனை கூட்டு போனாடி வெளியில. அப்படியே அப்படி இருக்கா, அப்செட்ல இருக்கா. டாம்சி போடி, மம்மு சாப்பிடுறி போடி டாம்சிமா. அவ காதை தூக்கி தூக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பான். சோமாரி பாய்ஸ் கிடையாது, பாய் கிடையாது, அவன் பேட் பாய். அதனால அவனை மட்டும் சோமாரி சொன்னேன். நான் கிறுக்கு பயமுல்ல. ஹாய். ஏய் கிரைசி, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. பேட் கமெண்ட் பண்ணா உன்னையும் சேர்த்து திட்டுவேன், தெரிஞ்சுக்க. ஹாய் ஜனீஷ், ஜெனீஷ்.
ஹாய், நம்ம ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவ் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம லைவ் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய். ஆமாங்க, எஸ். நான் எப்போ வந்தாலும் ரெண்டு லைவ் தான் போடுவேன். எதுக்கு அவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? அதுக்கு அவ்வளோ ஷாக்கே ஆக தேவையில்லையே. பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. கிரைசி கில்லர் லவ் யூன்னு உங்கள் பொண்டாட்டிக்கு அக்கா தங்கச்சிங்க சொல்லுங்க, உங்கள் அம்மாவுக்கு சொல்லுங்க. உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே காதலை வளர்த்து கொள்ளுங்கள். வெளி.